ரேஷன் பொருளில் அத்தியாவசியமான பாமாயில், பருப்பு வகைகள் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்காதது. அதே மாதிரி காவிரியில நமக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை இந்த அரசு கூட்டணியில் இருந்தாலும் காங்கிரஸ் கிட்ட இருந்து நமக்கு பெற்று தராததை கண்டித்துதான் தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நாம நடத்தியிருக்கோம். சரிங்களா? சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. இங்க மக்களுக்கு எந்த பாதுகாப்புமே கிடையாது. இது வந்து கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இன்னைக்கு எல்லா வகையிலுமே தமிழக மக்களும் தமிழ்நாடும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இது எல்லாம் முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரி முதல்வர் அவர்கள் இங்க எதுவுமே நடக்காத வண்ணம் ஏதோ நல்லாட்சி நடக்கிறது போல இன்னைக்கு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி அவர் வந்து பொய்யா சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருக்காரு. இது மக்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது தவறான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, சமீப காலமா நீங்க பாத்தீங்கன்னா முதலமைச்சர் அவர்கள், ஒரு முதலமைச்சர் எப்படி இருக்கணும்? வேஷ்டி சட்டை போடணும், இதுதான் ஒரு முதல்வருக்கு அடையாளம். ஆனா இன்னைக்கு என்ன பண்றாரு? ஒரு பேண்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு வர்றாரு. காரணம் என்ன தெரியுமா? அவரால் நடக்க முடியல, கை வந்து ஷேக் இருக்கு, அதனால நிறைய உடல்நிலை அவருக்கு பாதிப்பு இருக்கு. அதனால மிகப்பெரிய ஒரு உடல்நிலை பாதிப்புல இருக்கார். அது வெளியே தெரியக்கூடாதுன்றதுனாலதான் பேண்ட்டை போட்டு பேண்ட் பேக்கெட்டுக்குள்ள கையை வெளியே வச்சுக்கிட்டு அவர் கையை இப்படி அதிர்றது தெரியக்கூடாதுன்னு இன்னைக்கு செய்யறாரு. அதனால நல்ல உடல் ஆரோக்கியத்துல அவர் இருந்தாதான் மக்களுக்கு நல்லது பண்ண முடியும். எனவே அவங்க மூத்த அமைச்சர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவர்களுக்கு அவர் துணை முதல்வர் பதவியை கொடுக்கணும்னு சொல்லி தேமுதிக சார்பாக நாங்க கேட்டுக்கிறோம். உண்மையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் யார் உண்மை குற்றவாளியோ அதை வெளியே கொண்டு வந்து நியாயத்தை வழங்கணும். அதனாலதான் நாங்க கேட்கிறோம், சிபிஐ வழக்கு நிச்சயமாக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல கொண்டு வரணும். பட்டியலின மக்களுக்கு நாங்க பக் நாங்க பக்கபலமா இருக்கோம் பொய்யா சொல்லிட்டு இருக்க திமுக ஒட்டுமொத்த பட்டியலின மக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிரான ஒரு ஆட்சியாக தான் இது நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட்டணியில் இருக்கின்ற பட்டியலினத்தவர்கள், கூட்டணி கட்சியில இருக்கிற அத்தனை பேரும் இது தெரிந்தும் வாய்மூடி மௌனிகளாக திமுகவின் அடிமைகளாக இருக்கிறத பாக்குறோம். இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு எல்லாரும் எதிர்த்து கேட்டாதான் ஆளுங்கட்சிக்கு அவங்க செய்யற தப்பு புரியும் என்பதை நிச்சயமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
மேடம், மத்திய பட்ஜெட்ல தமிழக அரசுக்குன்னு எந்த பிரத்யேகமா எந்த திட்டங்களோ வளர்ச்சி திட்டங்களோ எதுவுமே கொடுக்கல. இது எப்படி மேடம் பாக்குறீங்க?
அதான் நேற்று எல்லாரும் சொல்லியிருக்காங்களே, ஒரு பட்ஜெட் என்பது இந்தியா முழுக்கான பட்ஜெட்டு, இது ஒரு ஒரு ஸ்டேட்டா தனித்தனியாக சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால அவங்க அறிவிச்ச அத்தனை பட்ஜெட்டும் தமிழ்நாடுக்கும் சேரும். ஆனால் தமிழக மக்கள் மூன்றாவது முறையாக தப்பு செய்யறாங்க. இதுவரைக்கும் மூன்று முறை தொடர்ந்து இன்னைக்கு எம்பிக்களாக ஜெயிக்க வச்சு வைக்காததுனால தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய நியாயம் கிடைக்கல. அதனாலதான் தமிழகத்திற்கு எந்த ஒரு சலுகையும் கிடைக்காம இருக்கிறது என்பதை மனவேதனையோடு நான் பதிய வைக்கிறேன். இனி அடுத்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நிச்சயம் இது மாறணும்னு கேட்டுக்கிறேன்.
மேடம், அதே மாதிரி வந்து இப்போ
மேடம், மத்திய பட்ஜெட்டை கண்டித்து திமுக நாளை முதல் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க.
திமுகவை எதிர்த்து தினமும் தமிழ்நாடு முழுக்க எல்லா கட்சியும் ஆர்ப்பாட்டம் பண்ணி இருக்கிறாங்க. அதை பத்தி கேள்வி கேட்டா ஒருத்தரும் வாய் திறக்க மாட்டாங்க. உடனே மத்திய அரசு போயிடுவாங்க, நீட்டை பத்தி பேசுவாங்க, பட்ஜெட்டை பத்தி பேசுவாங்க. இதை தவிர அவங்களுக்கு என்ன தெரியும்? உடனே மத்திய அரசை வந்து குறை சொல்றதை தவிர திமுக இன்னைக்கு ஆட்சியில் இருக்காங்க, எதையும் செய்யலை என்பதை நான் பதிய வைக்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.